வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டு நம்ம தொடர்ந்து நம்முடைய உணவுகளில் சேர்த்து கொண்டு வரும்போது என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை இந்த பூண்டு நமக்கு அளிக்குது அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இயற்கையான கொலஸ்ட்ரால் நீக்கியாக பூண்டு நமக்கு செயல்படுறதால கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து நம்மளை விடுபட வைக்கும். இந்த பூண்டு உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய பல்வேறு உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருளாக இருக்குது. உடலினுடைய ரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைத்துக் கொள்ள உதவக்கூடிய பூண்டை அன்றாட உணவுகளை சேர்த்து நம்ம சாப்பிடும் போது அது மிகவும் நல்லது. இதய நோய்களினுடைய அபாயத்தை தடுக்கிறதுல ஆரம்பிச்சு புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைக்கிறது வரைக்குமே சில ஆச்சரியமான மருத்துவ நன்மைகள் பூண்டுல இருக்கு. சிலருக்கு உடல்ல சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிழக்கிறது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் கூட கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம பூண்டு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்களை கூட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வயது அவங்க ஆரம் தொடும்போது அந்த காலங்களெல்லாம் அவங்களுக்கு பிபி ப்ராப்ளம் ஏற்படும். அதாவது ரத்த அழுத்த பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ரத்த அழுத்த பிரச்சனை அப்படின்றது ஆண்களுக்கு வருமா பெண்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அனைவருக்குமே ஏற்படும் அப்படின்றது நமக்கு தெரிந்த ஒரு உண்மைதான். இப்போ நாம வந்து பிபி ப்ராப்ளம் அப்படின்றது வந்து என்னன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம் நரம்புகளில் காணப்படக்கூடிய இறுக்கங்கள் தான் பிபின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நரம்புகளில் இறுக்கங்கள் இருக்கும்போது ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு நம்மளுடைய உடல் எங்கும் கிடைக்காது. அப்போ நமக்கு இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் போகாதால மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படும். ரத்த ஓட்டம் இருந்தால் தான் நமக்கு சுறுசுறுப்பாக ஆக்சிஜன் சப்ளை எல்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு தட்டுப்பாடு ஏற்படும் போது நம்ம சுறுசுறுப்பாகவே இருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் பூண்டு வந்து அல்லிசின் அப்படின்ற அந்த வேதிப்பொருளை கொண்டு இருக்கு. இது கூட பொட்டாசியம் சத்து பூண்டு இருக்கு. ஸோ இதை என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே தினந்தோறும் சிறிதளவு பூண்டு சேர்த்து சமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றது மிகவும் நல்லதுங்க. காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெறும் வயிற்றில் வந்து இரண்டு பல் பூண்டுகளை சாப்பிட்டு வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கிறது கூட நம்ம நல்லது தான். ஸோ பச்சையாக சாப்பிட்றதை காட்டிலும் பூண்டு நீங்கள் சமைத்து சாப்பிட்டீங்கன்னா ரத்த அழுத்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீங்க. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். உடலினுடைய மிக முக்கியமான உறுப்பான இதயம் வந்து ஒருவருக்கு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த நபர் மீண்டும் இயல்பான வாழ்க்கை வாழ்வதற்கு அதிகமாக சிரமப்பட வேண்டியிருக்கும். ஸோ பூண்டு வந்து எப்படிப்பட்ட இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளையுமே தீர்ப்பதாக மருத்துவ ஆய்வாளர்கள் தங்களுடைய அந்த ஆராய்ச்சிகளினுடைய முடிவில் குறிப்பிடுறாங்க. வழக்கமாக பூண்டு சாப்பிடுபவர்களுக்கெல்லாம் இதய தசைகள் எப்போதுமே வலுவாக இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. மேலும் நம்முடைய ரத்த நாளங்களில் இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் படிஞ்சிருந்தது அப்படின்னா அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து அகற்றுவதற்கும் ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகள் படியாமல் பாதுகாத்துக்கிறதுக்குமே பூண்டு வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவுகள் இல்லாததால ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து சீரான அளவில் கிடைக்கும். இதனால் இதய துடிப்பு சீரான அளவில் இருக்கும்போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பக்க விளைவுகளுமே இதயத்துக்கு வந்து நடக்காதுங்க. இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் சீராக அளவில் எப்போதுமே கிடைச்சிட்டே இருக்கும். எலும்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு மனிதனுக்குமே அவனுடைய அந்த உடலினுடைய எலும்புகள் வலுவாக இருக்க வேண்டியது அவசியமாகும். அப்போ குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்குமே அனைவருக்குமே எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். பேலன்ஸ்லாம் தடுமாறாமல் நம்ம வந்து வலிமையாக இருக்கணும். ஒரு சிலருக்கு உடல்ல வந்து சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிழக்கிறது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். வேறு சில காரணங்கள் அப்படின்னா விபத்துகள் ஏதாவது ஏற்படுறது. நம்ம கீழே விழுந்துட்டோம்னா உடனே நம்மளுடைய எலும்புகள் வந்து கிராக் விட்டுடும், அதாவது உடைய ஆரம்பிக்கும். ஸோ இது காரணம் நமக்கு எலும்புகள் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்றது அர்த்தம். குறிப்பாக ஒரு முப்பது நாற்பது வயது ஆரம்பிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் எலும்பு தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உண்பது அவங்களுக்கு சிறந்தது. அப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அடிப்படையான கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அவங்களுக்கு கிடைக்கும். இதனால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவுகளுமே அவங்களுக்கு ஏற்படாம எலும்புகள் அவங்களுக்கு பன்மடங்கு பலம் பெறும். வயிறு ஆரோக்கியம் மேம்படுவதற்கு, செரிமான பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கிறதுக்கு, அந்த செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ளலாங்க. காரணம், பூண்டு வந்து ஒரு கிருமி நாசினி வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டிருக்கு. வயிற்றில் குடல்களில் வந்து பூச்சி தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பூச்சி தொந்தரவுகளால் அவதிப்படக்கூடிய நபர்கள் பூண்டு அதிகம் சேர்த்து சமைத்து தங்களுடைய உணவுகளை சாப்பிட்டு வரும்பொழுது அந்த குடல் பூச்சி தொந்தரவுகள் வந்து விடுபட்டுறலாம். உடலில் வந்து வாதத்தன்மை உங்களுக்கு அதிகரிக்கும் போது வயிற்றில் உண்டாகக்கூடிய வாயு கோளாறுகளை பூண்டு வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். உணவை வந்து செரிமானம் செய்ய வைக்கிறதுக்கான அந்த என்சைம்கள் போதுமான அளவுக்கு அமிலங்களை வந்து கரெக்டான அளவில் சமச்சீர் தன்மையால் அளவில் உங்களுக்கு வந்து சுரக்கிறதுக்கு, சுரந்த அமிலங்கள் கரெக்டாக வேலை பார்க்கறதுக்கு, அந்த சமச்சீர் தன்மையை பாதுகாக்கிறதுக்கெல்லாம் பூண்டு ஹெல்ப் பண்ணும். சில பூண்டு பற்களை நம்ம நல்லா இடித்து ஒரு ஸ்பூன் அளவு வாயில போட்டு சிறிது வெந்நீர் நம்ம வந்து குடிக்கும்பொழுது வாயு கோளாறுகள், அஜீரண பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு நீங்கிடுங்க. ஸோ நம்ம சாப்பிட்ட உணவுகள் வந்து செரிக்க வைத்து செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி, ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை நம்முடைய குடல்களிலிருந்து பூண்டு நமக்கு வெளியேற்றிவிடும். இதனால் நம்மளுடைய ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை என எந்த விதமான வயிறு தொடர்பான பிரச்சனைகளுமே நமக்கு இருக்காது. நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு அப்படின்ற அந்த சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பூண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு கட்டுக்குள்ளே வந்து நீரிழிவு நோய் வந்து தீவிரமாகாமல் பாதுகாக்கப்படும். வாழ்நாள் முழுவதுமாகவே நீரிழிவு நோயாளிகள் வந்து பூண்டு சாப்பிட்டு வருவது அவர்களினுடைய உடல்நலத்தை மேலும் சீர்கெடாமல் பாதுகாக்கும் அப்படின்றத மருத்துவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ நம்மளுடைய பிளட்டில் சுகரோடைய அளவு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கான அந்த வைத்திய முறைகள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பூண்டு நம்ம எடுத்துக்கலாம். பூண்டில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்ம ரத்தத்தில் வந்து உடனே சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திடும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்தி போதுமான அளவுக்கு இன்சுலினை வந்து நம்மளுடைய ரத்தத்தில் சுரக்க வச்சு நீரிழிவு பிரச்சனையை நமக்கு இல்லாமல் பண்ணிடும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணி நீரிழிவுலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். ஒருவேளை உங்களுக்கு நீரிழிவு பிரச்சனையே இல்லை, நீங்கள் ஆரோக்கியமாக வருங்காலத்திலையும் இருக்கணும் அப்படின்னா இப்போ இருந்தே பூண்டு சேர்த்து சமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை தினந்தோறும் எடுத்துக்கொண்டு வாங்க. அந்த நீரிழிவு பிரச்சனையே உங்களுக்கு வருங்காலத்தில் இருக்காது. புற்றுநோய் தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு பூண்டு நம்ம எடுத்துக்கலாங்க. டயாசல்ஃபைடு, செலினியம் போன்ற வேதிப்பொருட்கள் பூண்டுல வந்து நமக்கு அதிகமாக இருக்கு. இந்த இரண்டு வேதிப்பொருட்களுமே புற்றுநோய் செல்களை மீண்டும் வளராமல் தடுக்க செய்யறதுக்கு, அந்த ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து பூண்டு தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலமாக அவங்களுடைய புற்றுநோயினுடைய தீவிரத்தன்மையை வந்து குறைச்சி அவங்கள சிறிது சிறிதாக குணமடைய வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறவங்க தொடர்ந்து தங்களுடைய உணவுகளில் பூண்டு சமைத்து எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கேன்சர் சிம்டம்ஸும் தெரியாது. கேன்சர் சிம்டம்ஸ் தெரிஞ்சாலுமே உடலில் இருக்கக்கூடிய இந்த புற்றுநோய் செல்களை நம்ம வந்து அகற்றிக்கொள்ளலாம். புற்றுநோய் செல்கள் பரவாமலும் தடுக்கலாம். அதுக்கெல்லாமே நம்ம பூண்டு வந்து எடுத்துக்கொள்ளணும். நம் உடலில் இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு, நச்சு நீக்கம் செய்வதற்குமே பூண்டு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த தொழிற்சாலை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வசிக்கிறவங்க அருந்தக்கூடிய நீரில் மிகச்சிறிய அளவில் ஈயம், பாதரசம் போன்ற மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ரசாயனங்களுடைய கலவை இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வசிக்கிறவங்கெல்லாம் தினந்தோறும் அல்லது வாரத்தில் மூன்று முறையாவது தங்களுடைய உணவுகளில் பூண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய இந்த ரசாயனங்களுடைய நச்சுத்தன்மை வந்து முறிய ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் டீடாக்ஸ் பண்ணப்படும். எந்த விதமான கெட்ட கழிவுகளும் இருக்காது, புற்றுநோயும் அவங்களுக்கு இருக்காது, ஆரோக்கியமாக அவங்க இருப்பாங்க. கண்கள் நலம் பெறுவதற்கு நம்ம பூண்டு நம்மளுடைய உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்கள் பாதிக்கப்படாமல் நம்ம பார்த்துக்கொள்வது நமக்கு மிக மிகவும் அவசியம். பூண்டு அதிகம் சாப்பிடுபவர்களுக்கெல்லாம் கண்களில் ஏற்படக்கூடிய கண் அழுத்த பிரச்சனை நீங்கி கண் பார்வை திறனை பூண்டு தெளிவாக்குது. கண்களில் கருவிழியினுடைய ஆற்றலை பூண்டுல இருக்கக்கூடிய ரசாயனங்கள் மேம்படுத்தும். இதனால ஊட்டச்சத்து குறைபாடால உங்களுக்கு அந்த கண் பார்வை திறன் மங்கி இருக்கு, விழிப்படலம் சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னா நீங்க கண் கருவிழியினுடைய நலத்தை எல்லாம் மேம்படுத்தி கொண்டு கண் பார்வையை கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கு இளைஞர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். கண்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் போது கண் பார்வை திறன் கூர்மைப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படும். ஸோ தொடர்ந்து நீங்கள் பூண்டு உங்களுடைய உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். நிறைய ஆரோக்கியமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்கள். உடல் நலத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.